ஓம் சாய்ராம். என்னுடைய பெற்றோர்கள் பூஜை செய்து வந்த அந்த விக்கிரகங்கள் இருக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் என்னால் சரியான முறையில் பூஜை செய்ய முடியல இப்போல்லாம். அதுக்கு பூ பால் இந்த மாதிரிலாம் வச்சு வணங்கிட்டு வந்தால் போதுமா அப்படின்னு கேட்டாங்க. அது சரியில்லை. உங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு போன அந்த சொத்துக்களை நீங்கள் எல்லாம் வச்சு பராமரிக்கிறீங்க, அனுபவிக்கிறீங்க. ஆனால் பூஜை மட்டும் சரியாக செய்ய முடியலை அப்படின்னா எப்படி பொருந்தும்? நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் உங்கள் அப்பா அம்மாலாம் இந்த பூஜையை செஞ்சுட்டு வந்தாங்க பரம்பரை பரம்பரையாக. உங்கள் வாரிசுங்களும் நல்லா இருக்கணும். ஆகையினால நீங்கள் முடிஞ்ச வரை நல்லா பூஜை பண்ணுங்க. நம்ம கோயிலுக்கு வர்ற முத்து சங்கர் அப்படிங்கிற அந்த குடும்பத்தில் இருக்கிற பரம்பரை பரம்பரையாக 120 வருஷமாக ஒரு ஆஞ்சநேயரை வச்சுட்டு வழிபாடு பண்ணுறார். அதே மாதிரி அந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 30 முக்கோடி தேவர்களுடைய படங்களும் அங்கே இருக்குது. அது பல வருஷமாக வச்சுட்டு கோலு வைக்கிறாங்க, வழிபாடு பண்ணுறாங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்குது, நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஜெய் சாய்ராம்.